அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனல்ல தொடர்ந்து பதினெண் சித்தர்களை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு எந்த சித்தரை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா? கோரக்கர் சித்தர். இவர் வசிஷ்ட மகரிஷிக்கும் கன்னியான குரப்பெண் ஒருத்திக்கும் மகனாக பிறந்தார் அப்படின்னு போகர் சொல்றாரு. கோரக்கர் பத்திய கதையை பார்ப்போம். ஒரு சமயம் சிவபெருமான் கடற்கரையில உமாதேவிக்கு தாரக மந்திரத்தை உபதேசிச்சுட்டு இருந்தாரு. அப்போ தேவி சற்று கண்ணயர்ந்து தூங்கிட்டாங்க. சிவபெருமான் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த தாரக மந்திரத்தை மீன் குஞ்சு ஒண்ணு கேட்டு மனித வடிவமாக மாறிடுச்சு. சிவபெருமான் அதற்கு மச்சேந்திரன் அப்படின்னு பெயரிட்டு சிறந்த சித்தராக்கி ஞானத்தை பரப்புமாறு அருள் புரிஞ்சாரு. மச்சேந்திரன் தவம் புரிஞ்சு சிறந்த சித்தரானாரு. இந்த மச்சேந்திரர் சித்தர் ஒரு சமயம் பிச்சை எடுப்பதற்காக ஒரு பெண்ணோட வீட்டு வாசல் முன்னாடி நின்னாரு. அந்த பெண் மிகவும் மனபாரத்தோட வந்து பிச்சையிட்டா. சித்தர் பார்த்தாரு. அந்த பெண்மணியோட முகம் ரொம்ப வாடி இருக்கிறத பார்த்துட்டு அதை உணர்ந்து, அம்மணி ஏன் உங்க முகம் பொலிவில்லாம இருக்குது அப்படின்னு கேட்டாரு. அந்த பெண்ணும் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் துயரமா இருக்கிறதாகவும் சொன்னான். மச்சேந்திரர் அந்த பெண் மீது இரக்கம் கொண்டு திருநீர் கொடுத்து, இதை சாப்பிடு, உனக்கு பிள்ளை பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. திருநீர் வாங்கி அந்த பெண் வந்து இதை பத்திய செய்தியை இன்னொரு பெண் கிட்ட சொன்னான். அவளோ அவர் ஒரு போலி சாமியாராக இருப்பார், இதையெல்லாம் சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னதை கேட்டோடனே அந்த பெண் என்ன பண்ணான்னா திருநீர் எடுத்து அடுப்புல வீசி எறிஞ்சிட்டா. சில ஆண்டுகளுக்கு பிறகு மச்சேந்திரர் சித்தர் தான் திருநீர் கொடுத்த பெண்ணை பார்த்தாரு. எங்கே உன் மகனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த பெண்ணும், சாமி ஒரு பெண்ணோட பேச்சு கேட்டு நீங்க தந்த திருநீரை அடுப்புல எரிஞ்சிட்டேன், எனக்கு மகனும் இல்லை அப்படின்னு சொன்னான். மச்சேந்திரர் பொறுமையோட அந்த அடுப்பு சாம்பலை எங்க கொட்டின அப்படின்னு கேட்டாரு. அந்த பெண்மணி உடனே குப்பையை கொட்டிட்டதாகவும் குப்பை உள்ள இடத்துக்கு சித்தரோட விருப்பப்படி அழைச்சிக்கிட்டும் போய் காட்டினான். குப்பை குழியின் முன் நின்னாரு சித்தர். கோரக்கா அப்படின்னு அழைச்சாரு. குப்பையிலிருந்து இதோ இங்கிருக்கிறேன் அப்படின்ற குரல் வந்துச்சு. குப்பைகள் எல்லாத்தையும் அங்க நின்னவங்களை கொண்டே அகற்ற சொன்னாரு மச்சேந்திரர். அதே மாதிரி அங்க இருந்தவங்க எல்லாரும் குப்பைகள் எல்லாத்தையும் விலக்கி பார்த்தாங்க. அதிலிருந்து ஒரு அழகான ஆண் குழந்தை ஒண்ணு வெளிப்பட்டுச்சு. அந்த குழந்தையின் வளர்ச்சியோ மச்சேந்திரர் எப்போ திருநீர் கொடுத்தாரோ அந்த காலத்தோட கணக்குப்படி வளர்ந்துருந்துச்சு. இந்த குழந்தை தான் கோரக்கர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அந்த குழந்தை சிறுவனோ தாயாக இருந்த அந்த பெண்மணி கிட்ட போகாம மச்சேந்திரரே பின்தொடர்ந்து சீடராக மாறி கோரக்கர் சித்தர் அப்படின்னு வாழ்ந்தாரு அப்படின்னு ஒரு கருத்தும் நிலவுது. ஒரு நாள் கோரக்கர் ஒரு வீட்டுக்கு போய் பிச்சை கேட்டாரு. அந்த வீட்டு பெண்மணி ஒரு வடையை கொடுத்தா. அந்த வடையை கோரக்கர் மச்சேந்திரருக்கு கொடுத்தாரு. வடையை சாப்பிட்டு மச்சேந்திரர் மறுநாளும் அதே போல வடை வேணும் அப்படின்னு கேட்டாரு. கோரக்கரும் மறுநாள் வடை தந்த வீட்டுக்கே போய் பிச்சை கேட்டாரு. ஆனா அந்த பெண் வடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாதம் போட்டா. ஆனா கோரக்கரோ அவர் குருவுக்கு வடை தான் வேணும் அப்படின்னு கேட்டாரு. அந்த பெண்ணுக்கு கோபம் வந்துருச்சு. எது இருக்குதோ அதை தானே போட முடியும் அப்படின்னு கோபமா கேட்டா. உன் குரு வடை கேட்டதால போச்சு, இதுவே உன் கண்ணை கேட்டிருந்தா கொடுத்துருவியோ அப்படின்னு கேட்டா. இதை கேட்ட உடனே கோரக்கர், என்னுடைய குருநாதர் என் கண்ணை கேட்டாலும் தருவேன், இந்தா கண்ணை நீயே வாங்கிக்கோ, வடையை கொடு அப்படின்னு தன்னோட கண்ணை பெயர்த்து அந்த பெண்கிட்ட கொடுத்தாரு. இதை பார்த்த உடனே அந்த பெண்ணுக்கு பயம் வந்துருச்சு. உடனே வேக வேகமா போய் வடையெல்லாம் நெய்யில சுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்து வடையை கோரக்கர்கிட்ட கொடுத்து உன் குரு கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்தா. வடைகளை சுவைச்ச மச்சேந்திரர் கோரக்கரை பார்த்து, உன்னுடைய கண்ணு எங்க அப்படின்னு கேட்டாரு.
கோரக்கர் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாரு. கோரக்கர் தன் மேல வச்ச அன்பை உணர்ந்த மச்சேந்திரர் எழுந்த கண்ணை திரும்ப பெறுமாறு செஞ்சாரு. ஒரு சமயம் மச்சேந்திரர் மலையாள நாட்டுக்கு போயிருந்தாரு. அந்த நாட்டு அரசிக்கு மீனநாதன் அப்படின்ற ஒரு குழந்தை பிறந்துச்சு. இதை அறிஞ்ச கோரக்கர் குருவை எப்படியும் அழைச்சிக்கிட்டு வரணும் அப்படின்னு மலையாள நாட்டுக்கு வந்து அடைஞ்சாரு. மச்சேந்திரரை பார்த்து, குருவே புறப்படுங்க, நாம நம்ம இருப்பிடத்துக்கு போவோம் அப்படின்னு அழைச்சாரு. இவங்களுக்கு வழி செலவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி பிரேமலா ஒரு தங்க கட்டிய பையில போட்டு கோரக்கருக்கு தெரியாம மச்சேந்திரர்கிட்ட கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் போகிற வழியெல்லாம் அங்கங்கே எதிர்பட்டவர்கள்கிட்ட எல்லாமே இங்க கள்வர்கள் பயம் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தாரு மச்சேந்திரர். இதனை கவனிச்ச கோரக்கர் மச்சேந்திரருக்கு தெரியாம அவரோட பையில இருந்த தங்கக்கட்டி எடுத்து வெளியே எரிஞ்சிட்டு அதுக்கு பதிலா ஒரு கல்லை வச்சாரு. மச்சேந்திரர் தங்கக்கட்டி இருக்குதா அப்படின்னு பைய திறந்து பார்த்தபோது தங்கத்துக்கு பதிலாக கற்கள் இருக்கிறத பார்த்து திடுக்கிட்டாரு. கோரக்கர் மீது கோபம் கொண்டாரு. அட பாவி, நீ என்னோட பொருளை கைப்பற்றிக்கிட்டியே, நீ என் சீடன் இல்லை, இனி நீ என்னோட சேராத அப்படின்னு சொன்னாரு. குருவை நல்வழிப்படுத்த நினைச்ச கோரக்கர் ஒரு மலை மீது ஏறி சிறுநீர் கழிச்சாரு. உடனே அந்த மலை முழுவதும் தங்க மலையானது. கோரக்கர் குருவை பார்த்து, தங்களோட பொருளை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அறியாமையிலேயே உழன்ற மச்சேந்திரருக்கு பிடிச்சிருந்த மாயை விலகிச்சு. மனம் தெளிவு பெற்ற குரு சீடரை வெகுவாக பாராட்டினாரு. இருந்தாலும் குருவை பிரிஞ்சு கோரக்கர் தனியே போய் தவம் புரிஞ்சு அஷ்டமா சித்திகளையும் காய சித்திகளையும் பெற்றாரு. அதன் பிறகு திருக்கயிலாயத்தை அடைஞ்சு அங்க அல்லமாதேவர் என்பவரை சந்திச்சாரு. கோரக்கர் அல்லமாதேவரிடம் நீங்கள் யார் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அவர், இறந்து போகும் உடல்ல பற்று கொண்டுள்ளவரை மதிச்சு சொல்லத்தக்கது ஒண்ணுமில்ல அப்படின்னு சொன்னாரு. கோரக்கர் குருவின் அருளால காய சித்தி பெற்று எக்காலத்திலும் அழியாத உடலை பெற்றவன் நான் என்றார். ஆனா அல்லமரோ காய சித்தி பெற்றுள்ளதால் வாழும் நாள் அதிகமாகுமே தவிர அது நிலைத்திருக்காது. அதனால அழிய இந்த உடலை அழியா உடலாக கூறுவது வீண் அப்படின்னு சொன்னாரு. வீண் தர்க்கம் வேண்டாம், இதோ நிரூபித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லமா தேவரிடம் கூர்மையான வாளினை கொடுத்து உன் தோல் வலிமையினால என்னை வெட்டு அப்படின்னு சொன்னாரு. அல்லமர் கோரக்கரை வெட்டினாரு. உடலின் மீது பட்ட வாள் கின்னுன்ற ஒளியோட தெரிச்சு அகன்றுச்சு தவிர அவர் உடம்புல எந்தவித ஊறுபாடும் உண்டாகல. அவரு திமிரோட கோரக்கரை பார்த்தாரு. அல்லமர் கோரக்கரை பார்த்தி, சரி உன் திறமையை நிரூபிச்சிட்ட, இதோ இந்த வாள்னால உன்னோட வலிமையால நீ என்ன வெட்டு அப்படின்னு சொன்னாரு. கோரக்கரோ அல்லமரை வாள் கொண்டு வெட்டினாரு. அந்த வாள் அல்லமரின் உடலில் புகுந்து வெளிப்பட்டுச்சு. மறுபடியும் வெட்டினார். காத்து வெட்டுறது போல உடலுக்குள்ள புகுந்து வெளியே வந்துச்சு. தன்னை விட சக்தி மிகுந்த அல்லமரை வணங்கி தன்னோட பிழையை பொறுக்க வேண்டினாரு கோரக்கர். இனிமேலாவது உடம்பிலுள்ள பற்றினை நீக்கி உனது உண்மை நிலையை அறிவாயாக அப்படின்னு சொன்னாரு அல்லமர். இதனை கேட்ட கோரக்கர் தன் உடலையே ஆன்மா வடிவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது எண்ணத்தை விட்டுட்டு உண்மையான நிலையை உணர்ந்தாரு. கோரக்கர் செய்த நூல் கோரக்கர் வைப்பு என்று மீன் குஞ்சு வடிவத்துல மச்சேந்திரர் கேட்ட தாரக மந்திரமே ஞான சரநூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சரம் பார்க்க ஆசன விதி, சரம் பார்க்கும் மார்க்கம், போசன விதி, கருப்பக்குறியின் முறை, நாடிகளின் முறையை முதலியவை எல்லாத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. கோரக்கர் வரதமேடு அப்படின்ற நாட்டில் தவம் செஞ்சிட்டு இருந்தபோது பிரம்ம முனியை சந்திச்சு நண்பர்களானாங்க. ரெண்டு பேரும் வலிய தவத்தால அரும்பெரும் சித்துக்களை எல்லாத்தையும் அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம ஐந்தொழிலையும் இயக்கும் ஆற்றல் பெற வேண்டி ரெண்டு பேரும் யாகம் செய்ய தொடங்கினாங்க. யாகத்திலிருந்து ரெண்டு அழகான பெண்கள் எழுந்து வந்தாங்க. அதே சமயம் அங்கு வந்த அக்னியும் வாயுவும் அவ்விரு பெண்களையும் கண்டு மோகிச்சு நின்னாங்க. யாகத்தை தடை செய்ய வந்த பெண்கள் மீது கோபம் கொண்டு கமண்டலத்திலிருந்த தண்ணியை எடுத்து ரெண்டு பெண்கள் மீதும் தெளிக்க ஒரு பெண் புகையிலை செடியாகவும் இன்னொரு பெண் கஞ்சா செடியாகவும் மாறினாங்க. கோரக்கர் மூலிகை அப்படிங்கிறது கஞ்சா, பிரம்மபத்திரம் அப்படிங்கிறது புகையிலை. பெண்கள் மீது மோகித்த அக்னியையும் வாயுவும் நீரும் நெருப்புமாக மாறி அச்செடிகளோட சேர்ந்தாங்க. அப்போ சிவபெருமான் முனிவர்கள் முன் தோன்றி இறந்து போனவர்களை பிழைக்க வைக்கும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும், உங்களால் உண்டான இரு செடிகளும் கற்ப மூலிகைகளாக திகழும் அப்படின்னு வரம் தந்துட்டு மறைஞ்சிட்டாங்க. கோரக்கர் தாம் அறிஞ்ச ஞானம் எல்லாத்தையும் எல்லோருக்கும் தெரியற மாதிரி வெளிப்படையாக பாடினாங்க. அந்த நூல் தீயவர்கள்கிட்ட கிடைச்சிடக்கூடாது அப்படின்ற எண்ணிய சித்தர்கள் கோரக்கர் எழுதிய நூல்களை எடுக்க அவரோட ஆசிரமத்துக்கு வந்தாங்க. இதை அறிஞ்ச கோரக்கர் அரிசியுடன் கஞ்சாவை சேர்த்து அடை செஞ்சு சித்தர்களோட கண்ணில் படும்படி வச்சாரு. நூல்களை எடுக்க வந்த சித்தர்கள் அடையை பார்த்ததும் அதனை எடுத்து உண்டு மயங்கினாங்க. அது சமயம் முக்கியமான நூல்களை எடுத்து மறைச்சு வச்சாரு. சித்தர்கள் எழுந்தபோது அங்கிருந்து சில நூல்களை மட்டுமே எடுத்துட்டு போனாங்க. கோரக்கர் பற்றிய நூல்கள் இப்போது கிடைக்கிறது என்னென்ன அப்படின்னா, கோரக்கர் சந்திரரேகை, கோரக்கர் நமநாச திறவுகோல், கோரக்கர் ரக்ஷமேகலை, கோரக்கர் முத்தாரம், கோரக்கர் மலைவாக்கம், கோரக்கர் கற்பகம், கோரக்கர் முக்தி நெறி, கோரக்கர் அட்டகர்மம், கோரக்கர் சூத்திரம், கோரக்கர் வசார சூத்திரம், கோரக்கர் மூலிகை, கோரக்கர் தண்டகம், கோரக்கர் கர்ப்பசூத்திரம், கோரக்கர் பிரம்மஞானம். கோரக்கர் புதுச்சேரியில் இருக்கிற கோர்க்காடு அப்படின்ற ஊர்ல சித்தியடைஞ்சார் அப்படின்னும் அதனால தான் அவர் கோர்க்காடு அப்படின்னு சொல்றதாகவும் சொல்றாங்க. உங்களுக்கு இந்த கோரக்கரை பற்றிய வாழ்க்கை வரலாற்று வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Box க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.